கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தில் வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய மாதத்தில் எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாக்குத்தத்தமாக தியானிக்கப் போகிறோம். இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. தேவன் ஒருவரை ஆசீர்வதித்தால் அதை யாராலும் மாற்றவும் தடுக்கவும் முடியாது. இது தேவன் பிலேயாமின் வாயில் அருளிய வார்த்தை. தேவன் ஒரு வாக்குத்தத்தம் அளித்தால் அதை நிறைவேற்றுவதற்கு தேவையான சமயமும் சக்தியும் வழியும் அனைத்தும் அவரிடத்தில் உண்டு. தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படாவிட்டாலும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் தவறாமல் நிறைவேறும். அவர் சொன்னதை நிறைவேற்றும்படியாய் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் உண்டு. தேவனுடைய வாக்குத்தத்தம் நமது வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு தேவையான நமது மிக முக்கியமான பங்கு நாம் தேவனுக்கு கீழ்ப்படிதல். நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத பொழுது தேவன் திட்டமிட்ட ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் நமது வாழ்க்கையில் நிறைவேறாமல் தாமதிக்கப்படுகின்றன. நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். ஏசாயா 1:19. இன்று பல விசுவாசிகள் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறார்கள், ஆனால் அவர்கள் கீழ்ப்படிந்து தங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதில்லை. வசனத்தை கேட்பது மட்டுமே வாழ்க்கையை மாற்றாது. அதற்கு நாம் கீழ்ப்படியும் போதுதான் மாற்றத்தை காண முடியும். உமது கற்பனைகளை கைக்கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன். சங்கீதம் 119:60. தாவீது தேவனுடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தார். தேவனுடைய வார்த்தைக்கு சவுல் கீழ்ப்படியவில்லை. எனவே சவுல் தன்னுடைய ராஜ்யபாரத்தை இழந்தான். சாமுவேல் சவுலை பார்த்து, நான் உம்மோடே கூட திரும்பி வருவதில்லை, கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர், நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு கர்த்தர் உம்மையும் புறக்கணித்து தள்ளினார் என்றான். 1 சாமுவேல் 15:26. தாவீதை குறித்து தேவன், என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளையெல்லாம் அவன் செய்வான் என்று சாட்சி கொடுத்தார். இன்றைக்கு அநேகர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகிறதற்கு தங்கள் சூழ்நிலைகளை காரணமாக சொல்கிறார்கள். தாவீது தன்னுடைய நெருக்கத்தின் மத்தியிலும் மன அழுத்தத்தின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். தாவீது சவுல் தன்னை அனுப்புகிற எவ்விடத்திற்கும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்தான். தாவீது எல்லா ஜனத்தின் கண்களுக்கும் சவுலுடைய ஊழியக்காரரின் கண்களுக்கும் கூட பிரியமாயிருந்தான். தாவீது பெலிஸ்தனை கொன்று திரும்பி வந்தபோது ஸ்திரீகள் ஆடிப்பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறைமுறையாக பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. சவுல் தாவீதின் மீது மிகுந்த எரிச்சல் அடைந்தான். அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். சவுல் தாவீதை 20 முறை கொல்ல முயன்றான். சவுல் தன்னை கொன்று போடுவான் என்று அறிந்த தாவீது மனமடிந்தவனாய் பெலிஸ்தியரின் தேசத்திற்கு போனான். பின்பு தாவீது நான் எந்த நாளிலாகிலும் ஒரு நாள் சவுலின் கையினால் மடிந்து போவேன். இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கிற நம்பிக்கை அற்று போகும்படிக்கும், நான் அவன் கைக்கு நீங்களாயிருக்கும்படிக்கும், நான் பெலிஸ்தரின் தேசத்திற்கு போய் தப்பித்துக் கொள்வதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறில்லை என்று தன் இருதயத்தில் யோசித்தான். 1 சாமுவேல் 27:1. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சவுலை கொல்ல தாவீதுக்கு 2 முறை வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் தாவீது தேவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டவனாய் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சவுலை கொலை செய்யவில்லை. சவுல் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். கர்த்தர் அபிஷேகம் பண்ணின சவுல் மேல் என் கையை போடும்படியான காரியத்தை செய்ய மாட்டேன் என்று சொல்லி தன் மனுஷரையும் சவுலின் மேல் எழும்ப ஒட்டாமல் இவ்வார்த்தைகளினால் அவர்களை தடை பண்ணினான். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்த தாவீதை தேவன் உயர்த்தினார். சவுல் தாவீதை பார்த்து, நீ நிச்சயமாக ராஜாவாய் இருப்பாய் என்றும் இஸ்ரவேலின் ராஜ்யபாரம் உன் கையில் நிலைவரப்படும் என்று சொன்னார். கர்த்தர் தாவீதை சூழ்ந்திருந்த அவனுடைய எல்லா சத்துருக்களிலிருந்தும் விடுவித்து அவனுக்கு இளைப்பாறுதலை வழங்கிய காலத்தில் தாவீதின் மனத்தில் கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த ஆசை இருந்தது. இது உண்மையில் ஒரு சிறந்த உயரிய ஆசை. ஆனால் தேவன் தாவீதிடம், நான் வாசமாயிருக்கத்தக்க ஆலயத்தை நீ எனக்கு கட்டுவாயோ என்று கூறி தாவீதின் நல்ல எண்ணத்திற்கு இல்லை என்று பதிலை கொடுத்தார். கர்த்தர் கூறிய பதிலை தாவீது அமைதியாக ஏற்றுக்கொண்டான். அவன் தேவனுடன் வாதிக்கவில்லை. தன்னுடைய ஆசை நிறைவேற வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கவில்லை. நாம் பல நேரங்களில் தேவன் நம் விருப்பத்தை நிறைவேற்றாத போது உபவாசம், வேண்டுதல், பொருத்தனை என எப்படியாவது ஒரு முறையில் நாம் நினைப்பதையே தேவன் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்ன? தேவன் நமக்குள் உள்ள சிறிய ஆசையை விட நம்மை குறித்து மிகப்பெரிய ஆழமான உயர்ந்த திட்டத்தை வைத்திருக்கிறார். தாவீதின் விருப்பம் நிறைவேறாத போதும் தேவனுடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிந்தான். அந்த கீழ்ப்படிதலுக்கான பலனாக தேவன் தாவீதுக்கு ஒரு மகத்துவமான வாக்குத்தத்தத்தை அளித்தார். கிறிஸ்து தாவீதின் சந்ததியிலேயே பிறப்பார் என்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். உன் நாட்கள் நிறைவேறி நீ உன் பிதாக்களோடே நித்திரை பண்ணும்போது நான் உனக்கு பின்பு உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் சந்ததியை எழும்ப பண்ணி அவன் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன். அவன் என் நாமத்துக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டுவான். அவன் ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன். நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். அவன் அக்கிரமம் செய்தால் நான் அவனை மனுஷருடைய மிலாற்றினாலும் மனுபுத்திரருடைய அடிகளினாலும் தண்டிப்பேன். உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து என் கிருபையை விலக்கினது போல அவனை விட்டு விலக்க மாட்டேன். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும். உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார் என்று சொல்லச் சொன்னார். 2 சாமுவேல் 7:11 முதல் 16 வரை. நம்முடைய விருப்பமும் தேவனுடைய சித்தமும் இரண்டும் ஒரே மாதிரியானது அல்ல.
நாம் நினைக்கும் ஆசை நல்லதாக இருந்தாலும் தேவன் அதைவிட மேலான ஒரு உயர்ந்த நோக்கத்தை கொண்டிருப்பார். தாவீதைப் போல நாம் தேவனுடைய வார்த்தைக்கும் சித்தத்திற்கும் கீழ்ப்படிந்தால் தேவனுடைய உன்னதமான திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் தடைபட்டு காணப்படும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.